ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இன்று முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நமது அன்பரான ஆனந்த ராமகிருஷ்ணன் பவானி சிவானி குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிக்கிருதி பிராப்தம் சர்வருஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்ப சித்தியார்த்தே வியாபாரஸ்தானே பகத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருப்பம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
ஹரஹர என்றே மனதினில் எண்ணி அண்ணாமலையினை வலம் வருவோம். ஜோதிலிங்கேசா வழி துணையாய் வருவாயே. பௌர்ணமி வாரம் ராத்திரி நேரம் அண்ணாமலையினை வலம் வருவோம். ஆதிலிங்கேசா விழி அருளை பொழிவாயே. பௌர்ணமி வாரம் ராத்திரி நேரம் அண்ணாமலையினை வலம் வருவோம். ஆதிலிங்கேசா வழி துணையாய் வருவாயே. வான்வரை பொங்கும் மாமலை லிங்கம் வலமாய் வருவோம் சர்வேசா. ஜோதிலிங்கேசா தீ சுடர்ந்திட வருவாயே. நான் எனும் நிலையில் நீ வர வேண்டும், நன்மைகள் எல்லாம் தர வேண்டும். ஜோதிலிங்கேசா தீ சுடர்ந்திட வருவாயே. பௌர்ணமி வாரம் ராத்திரி நேரம் மலையினை வலம் வருவோம் ஆதிலிங்கேசா வழி துணையாய் வருவாயே. மலையடிவாரம் பலம் வரும் எல்லை ஆவுடையாக தோன்றிடுதே கருணை லிங்கேசா வலம் வருவோம் கங்கேசா. அலையலையாக வரும் துயர் எல்லாம் அகன்றிட வேண்டும் ஜெகதீசா அருணை லிங்கேசா வலம் வருவோம் கங்கேசா.
அண்ணாமலையே அருணாச்சலனே சோனாச்சலனே சாம்பசிவா, உண்ணாமுலையின் நாதா எங்கள்.